அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். நாம நம்மளுடைய வாழ்க்கையில எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கணும், எப்போதும் மகிழ்ச்சியுடனே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம். அவ்வாறு வளர்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்ந்திட நாம நமது வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு வழிபாடு முறைதான் வேல் வழிபாடுங்க. இந்த வேல் வழிபாட்டை செய்வதன் மூலம் அந்த ஆறுமுகனின் அருளால் ஆறு விதமான பலன்களை ஒரு சேர நாம பெற முடியுங்க. வாங்க, இந்த வேல் வழிபாட்டை எப்படி செய்வதெல்லாம், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பது குறித்து இந்த பதிவுல முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வேலுண்டு வினையில்லை என்ற கூற்றுக்கு ஏதுவாக வேலை வணங்குபவர்களுக்கு எந்த விதமான தீவினைகளுமே நெருங்காதுங்க. மேலும் அன்னை பார்வதியின் தேவையால் அசுரரை அழிப்பதற்காகவே முருகனுக்கு இந்த வேல் வழங்கப்பட்டதாக எல்லோருக்குமே நாம அறிந்த விஷயந்தாங்க. அப்படிப்பட்ட வேலை நாம நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவதன் மூலம் நமக்கு எல்லா விதமான பல நன்மைகள் நமக்கு ஏற்படுங்க. ஒவ்வொருவருமே அவரவருடைய வசதிக்கு ஏற்றவாறு ஏதாவது ஒரு உலோகத்தால் ஆன ஒரு வேலை வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. பிறகு நாம அதற்கு அபிஷேகம் மற்றும் அர்ச்சனை செய்யணுங்க. முதலில் எப்படி அபிஷேகம் செய்யணும் என்பதை பற்றி பார்ப்போம். அபிஷேகம் செய்வதற்கு காய்ச்சாத பால், விபூதி, பன்னீர், சந்தனம், குங்குமை இதெல்லாமே தேவைப்படும். முதலில் வேலை சுத்தமான தண்ணீரால் முதலில் நன்கு கழுவ வேண்டும். பின்னர் ஒரு செம்பு தட்டை வைத்து அதன் மேல் செம்பாலான ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் பச்சரிசியை முழுவதுமாக நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் நடுவில் வேல் நிற்பது போல வைக்க வேண்டுங்க. பிறகு காய்ச்சாத பாலை ஊற்றி அபிஷேகம் செய்து வேலின் நடுவில் சந்தனம் குங்குமம் வைத்து கற்பூர ஆராதனை காட்டுங்க. கற்பூர ஆராதனை காட்டி பின்னர் வேலை தண்ணீர் ஊற்றி நன்றாக அதை கழுவி விட்டு சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக விபூதியை வைத்து அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். பிறகு பன்னீரையும் சந்தனத்தையும் ஒன்றாக கரைத்து அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகம் முடிந்த பிறகு வேலை அரிசியிலிருந்து தனியாக எடுத்து அதை சுத்தமான ஒரு துணி கொண்டு துடைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் செம்பு பாத்திரத்தில் இருக்கும் பச்சரிசியை எடுத்து வேறொரு தட்டில் கொட்டி விடுங்கள். செம்பு பாத்திரத்தை சுத்தமான துணியால் மீண்டும் துடைத்துவிட்டு அதுல புதியதாக பச்சரிசியை நிரப்பிவிட்டு வேலை மீண்டும் அதில் நிற்குமாறு வைத்துக் கொள்ளுங்கள். தட்டில் இருக்கும் அபிஷேக நீரை நாம் தீர்த்தமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அபிஷேகம் முடிந்த பிறகு நாம வேலுக்கு வந்துட்டு அலங்காரம் செய்யணுங்க. அலங்காரம் முடிந்த பிறகு அர்ச்சனை செய்ய துவங்கலாம். அர்ச்சனை செய்வதற்கு செவ்வரளிப்பூ அல்லது பன்னீர் ரோஜா ரொம்பவும் சிறந்ததுங்க. வேல் பதிகத்தை பாடி அர்ச்சனை செய்யுங்க. அப்படி இல்லை என்றால் 108 முறை ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்யலாம். அது ரொம்பவும் நல்லது. நைவேத்தியமாக வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் மற்றும் தேங்காய் வைக்கலாங்க. தங்கள் வசதிக்கேற்ப சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம் என்று கூட செய்யலாம். இந்த வேல் வழிபாட்டில் கடைசியாக நாம் மறக்காமல் கண்டிப்பாக கந்தசஷ்டி கவசம் இவற்றை நம்ம வந்து பாராயணம் செய்ய வேண்டுங்க. இந்த வழிபாட்டை நாம வந்துட்டு அதிகாலை வேளையிலே அல்லது மாலையிலோ செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நாட்களாக கருதப்படுவது முருகனுக்கு உகந்த நாட்களாக சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் உள்ள நாட்களில் செய்வது ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதிலும் பரணி நட்சத்திரம் உள்ள நாட்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை போன்ற இந்த நாட்களில் செய்யலாம். இந்த நாட்கள் வந்துட்டு அனைத்திலுமே செய்ய இயலாதவர்கள் மாதம் ஒரு முறையோ அல்லது வாரத்தில் ஒரு முறையோ இந்த பூஜையை வீட்டில் மேற்கொண்டு வரலாம்ங்க. ரொம்பவும் நன்மை பயக்கும். பொதுவாகவே பூஜை அறையில் வேலை வைத்து வணங்குபவர்கள் அந்த வேலின் கூர்மையான பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்தில் எலுமிச்சம்பழத்தை சொருகி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், கூர்மையாக இருந்தால் அது ஒரு ஆயுதமாக கருதப்படும். அதனால நாம அதன் மேல் எலுமிச்சம்பழத்தை வைக்கும் பொழுது அது காக்கும் ஆயுதமாக மாறிவிடுங்க. மிகவும் சிறிய வேலாக இருந்தால் அதில் எலுமிச்சம்பழத்தை வைக்க முடியவில்லை என்றால் அந்த கூர்மையான பகுதியில் சந்தனத்தை கெட்டியாக குழைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி சரியான முறையில் வேல் வழிபாட்டை செய்வதால் பலனாக குடும்பம் வளர்ச்சி அடையுங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஞானத்துடன் இருப்பார்கள்ங்க. அதாவது கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வீட்டில் இருக்கும் தடங்கல்கள் அனைத்துமே நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பயம் நீங்கி கடன் முழுவதுமாக நீங்குங்க. இப்படி நாம அபிஷேகம் செய்த பிறகு நம்ம எடுத்து வைத்த அரிசியை காக்கைக்கோ குருவிகளுக்கோ அல்லது எறும்பிற்கோ வைக்கலாம். அப்படி வைக்கும்போது நம்மளுடைய கால் படுத இடத்தில் நம்ம போடக்கூடாது. கால் படாத இடத்தில் அதை தனியாக போட்டு விடுங்கள். அது ரொம்பவும் சிறப்பு. இப்படி 6 பலன்களை தரக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த வேல் வழிபாடு. இதை வீட்டிலேயே மிக எளிமையாக மாதத்தில் ஒரே ஒரு முறை செய்தால் கூட போதுங்க. வாழ்க்கையில மகிழ்ச்சியும் குடும்பத்தில் வளர்ச்சியும் நிச்சயம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லைங்க. நண்பர்களே, நீங்கள் எத்தனை பேர் முருகர் பக்தர்களாக இருந்து நீங்க இந்த வேல் வழிபாட்டை உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் நீங்கள் இந்த வேல் வழிபாடு செய்துள்ளீர்கள் என்பதை பற்றி இந்த கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. மேலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நீங்க இந்த DurgaDeviSaranam சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.